வந்து பார்த்தீங்கன்னா முருகன் முத்தமிழ் மாநாட்டில் நிறைய கல்லூரிகளில் வந்து இப்போ உங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் அந்த கந்த சஷ்டி கவசம் கொண்டு வரணும்னு சொல்லி
இந்த முதல்ல இந்து சமய அறநிலையத்துறைக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆன்மீக பாடப்பிரிவு கொண்டு வர எதிர்ப்பு.
பாடமாக கொண்டு வரும் ஆன்மீக பாடப்பொருள்லாம் வந்து உங்க கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் எல்லாமே.
எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்யப்படுகின்ற நற்காரியங்களை விட இதுபோன்று மாற்று கருத்து வரும்போதுதான் அந்த செயல் இன்னும் உறுதிப்படுகிறது, தெளிவுபடுகிறது. இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க திருக்கோயிலுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகள், பள்ளிகளில்தான் இதை நாங்கள் துவக்கதாக அறிவித்திருக்கின்றோம். எங்கள் தீர்மானத்திலேயே தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். முருகர் சம்பந்தப்பட்ட இலக்கியங்களில் முருகருடைய இலக்கிய புகழை அறிந்து கொள்வதற்காக அது சம்பந்தமான போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்த்தப்படும் என்று கூறியிருக்கின்றோம். ஏற்கனவே திருக்கோயிலின் சார்பில் தொடங்கப்பட்ட இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு துவக்கப்பட்ட 10 கல்லூரிகளில் 4 கல்லூரிகளுக்கு நீதிமன்றம் தடையில்லை என்று அறிவித்ததோடு அதில் சமயம் சார்ந்த வகுப்புகளை தொடங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அதற்கேற்ப சமய சித்தாந்த வகுப்புகள் அந்த கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல் துறையினுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய கல்லூரிகளில்தான் இந்த சமய வகுப்புகள் துவங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றோமே தவிர அனைத்து கல்லூரிகளிலும் அல்ல. இது முழுக்க முழுக்க திருக்கோயிலுடைய நிதியிலிருந்து, திருக்கோயில் வருகின்ற பக்தர்களுடைய நன்கொடையிலிருந்து நடத்தப்படுகின்ற கல்லூரிகள் என்பதால் அந்த கல்லூரி சார்ந்திருக்கின்ற அந்த கல்லூரியிலே பயிலுகின்ற விருப்பமுள்ள மாணவர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்புகள் நடத்துவதென்று திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே இது குறித்தும் நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியிலே இருந்து கூறிய கருத்துக்களுக்கு அவரிடம் விளக்கம் அளித்திருக்கின்றோம். அதேபோல் கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர் மதிப்புக்குரிய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களிடத்திலும் இது குறித்து விளக்கம் அளித்திருக்கின்றோம். இந்த முத்தமிழ் முருகர் மாநாடு என்பதற்கு தெளிவான விளக்கங்கள் மாநாட்டிலே எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. இது தமிழ் கூறும் நல்லுலகம், தமிழ் கடவுளாக முருகக் கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ரம்மியமான சூழ்நிலையில் அந்த முருகருக்கு இந்த மாநாடு என்பது வரலாற்றின் ஒரு மைல்கல். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் எப்படி முருகன் புகழ் இருக்குமோ அதேபோல் இந்த ஆட்சியில் முருகனுக்காக எடுக்கப்பட்ட மாநாட்டினுடைய புகழ் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் முதல்வர் அவர்களுக்கு காலந்தொட்டு இந்த புகழ் அவரை சாரும். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. கலைஞர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள், தமிழ் கூறும் ஆதீனங்கள், நீதியரசர்கள், முன்னாள் நீதியரசர்கள், அரசு அதிகாரிகள், ஏன் இனம், மொழி, மதத்திற்கு அப்பாற்பட்டு கிறித்துவர்கள், இஸ்லாமியர்கள் கூட இந்த மாநாட்டில் பங்கேற்றது. இது ஒரு சமய சார்பற்ற ஒரு மாநாடு அல்லாமல் அனைவரும் பங்கேற்கின்ற ஒரு மாநாடாக இந்த மாநாடு விளங்கியதில் ஒரு சிலருக்கு வயிற்றெரிச்சல் இருக்கத்தான் செய்யும். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தடுத்து பணியாக இந்த பணி முடிந்தவுடன் 2000 கோயில் கும்பாபிஷேகம் என்ற பயணத்தை நோக்கி இந்து சமய அறநிலையத்துறை பயணம் சென்று கொண்டிருக்கின்றது.
முருகன் மாநாட்டை மாற்று மதத்தினரும் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இதே மாதிரி சிறுபான்மையை மையப்படுத்தி மாநாடு நடத்த வேண்டும் சொல்லி கோரிக்கை வலுக்குது. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும்
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சி இது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைவரையும் இரண்டு கண்களாக இரண்டு கரங்களாக பாவிப்பவர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அழைக்கின்ற போதெல்லாம் அவருடைய சிறுபான்மையினருடைய மாநாடு என்றாலும் சரி, அவருடைய திருவிழாக்கள் நிகழ்ச்சிகள் என்றாலும் சரி கலந்து கொள்கிறார்கள். இந்த அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டில் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற கருத்தைத்தான் தெரிவித்தார். இதில் கூட நேரமின்மை காலமின்மையால் காணொலி காட்சியிலே வந்து வெகு சிறப்பாக அவர் ஆற்றிய உரையை அனைத்து ஆதீன பெருமக்களும் மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கின்றார்கள். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்பதல்ல, அனைவராலும் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த ஆதரவோடு தேர்வு செய்யப்பட்ட முதல்வர் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்.
மீண்டும் இந்த முருகன் முத்தமிழ் மாநாடு அடுத்தடுத்த ஆண்டுகள் நடத்தணும் எண்ணம் இருக்கா சார்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு கொடுத்தார். இறைவன் அருள் கிட்டியது. இது ஏதோ ஒரு மாநிலத்தில் ஒரு மாவட்டத்தில் நடக்கின்ற மாநாடாக இல்லாமல் இது மாவட்டத்தை தாண்டி, மாநிலத்தை தாண்டி, இந்தியாவை ஒன்றியத்தை தாண்டி உலக அளவிலே நடைபெற்ற ஒரு மாநாடாக இது மாறியது. நிச்சயமாக எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆசியும் முருகனுடைய அருளாசியும் இருந்தால் இது போன்ற மாநாடுகள் தொடரும்.
பெரிய அளவில் வரவேற்பு இருக்கா?
பெரிய
ஆன்மீகம் பேசாமல் இங்க தமிழகத்துல வந்து அரசியல் நடத்த முடியாது. அதுக்கு உதாரணம் தான் அந்த முருகன் மாநாடு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம்.
ஆன்மீகம் பேசி தான் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வேலை கையில் எடுத்தார். மக்கள் என்ன தீர்ப்பு தந்தாங்க? யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். கருத்து யாரிடம் வந்து வருகிறது, அந்த கருத்திற்கு ஏற்புடையவர்கள் அந்த கருத்துக்கு தகுதியானவர்களிடமிருந்து வருகை தந்தால்தான் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் கூட வேலை தூக்கி கொண்டு ஊர் ஊராக அலைந்தார்கள். சட்டமன்ற தேர்தலில் மக்கள் என்ன தீர்ப்பளித்தார்கள்? இதற்கெல்லாம் முழு முதற் பொருளாக விளங்குபவர் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கையிலே இந்த ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்தால்தான் முருகர் கடல் கடந்து பல நாடுகளுக்கு அவருடைய பெருமையும் தமிழுடைய பெருமையும் கொண்டு சேரும் என்பதால் தான் முருகரை <clears throat> முருகராகவே பல தெய்வங்களுடைய அருளோடு அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சராக ஆக்கினார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட பல்வேறு வகையில் ஆன்மீகத்தை கையில் எடுக்க முனைந்தார்கள். ஆன்மீகத்தை சிறப்பான வகையிலே வழிநடத்துபவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதால் தான் மீண்டும் 2024 அவருடைய கருத்துக்களை புறக்கணித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்தினார்கள். ஆகவே யார் வேண்டுமானாலும் எந்த கருத்தை வேண்டுமானாலும் கூறலாம், யாரிடமிருந்து அந்த கருத்து வருகிறது என்பதுதான் முக்கியம். ஆகவே இவர்கள் சொல்வதைப் போலல்ல, ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு. அந்த கோணத்தில் தான் இந்த ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நம்ம அந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இல்ல விநாயகர் சதுர்த்தி இது
உனக்கு ஒரு ரெண்டு முடிஞ்சிச்சு உனக்கு.
palani murugan கோயில் கருவறை பின்பு வந்து இஸ்லாமியர்கள் வந்து வழிபாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் எம்பி
முக்கியமானது. வேடிக்கை.
அதை நான் கவனிக்கலை, அது இன்றைக்கி தான் பத்திரிகையில் பார்த்தேன்.
பேசியிருக்காரு.
அவர்கிட்ட இது தொடர்பாக கேட்டுட்டு அப்புறம் பேசுகிறேன். ஆனால் இந்த மாநாட்டில் இஸ்லாமிய பெருமக்களும் கலந்துக்கிறாங்க, அது ஒரு சிறப்புக்குரியது.
சமய சார்பற்ற மாநாடு எல்லாம் கலந்துட்டா நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து கே பாலகிருஷ்ணன் சொல்லும்போது வந்து அரசு வந்து ஒரு மதத்தை வந்து பரப்புற செயல்பாடுல ஈடுபட்டு
இது மதத்தை பரப்புவதல்ல, அவர் ஒரு பெரியவர், ஒரு கட்சியுடைய தலைவர். அவருக்கு பதிலுக்கு பதில் கூறுகின்ற அளவிற்கு என்னுடைய உயரம் இல்லை. அவரிடம் இது குறித்து கைபேசியில் பேசினேன். ஆகவே அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டது. அடுத்த பிரச்சனையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அவரும் சிறந்த மனிதர், இந்த ஆட்சிக்கு ஆதரவு தருபவர், தோழமையில் இருப்பவர், பெரியவர், மூத்தவர், நன்றாக அனைத்தையும் அறிந்தவர். தில்லை நடராஜர் கோயிலில் கூட தீட்சதலை எதிர்த்து கடுமையாக போராட்ட களத்தில் நின்று கொண்டிருப்பவர். அவரையும் எப்போதும் போல் எங்களை ஆதரிப்பவர். அவர் பெரியவர். அவர் கருத்தையும் பதிவு செய்து கொள்கிறோம், உள்வாங்கிக் கொள்கிறோம்.
முருகர் மாநாடு வந்து வகுப்பு வாரியாக வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் நான் சொன்னது போல் அனைவரையுமே எங்களை சார்ந்தே கருத்துக்கள் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைப்பவர்கள் அல்ல. இது ஜனநாயக நாடு, சுதந்திர நாடு. எல்லா கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வோம். ஏற்று அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை எந்த வகையில் உண்மை இருக்கிறது என்பதை லாவாணி பாடாமல் அவர்களிடமே நேரடியாகவே, இது அதற்காக அல்ல, இது கல்லூரிகள் பள்ளிகளில் இதுபோன்று சமய வகுப்புகளை தான் தொடங்குகிறோம், அனைத்து பள்ளிகளிலும் அல்ல, அனைத்து கல்லூரியிலும் அல்ல என்பதை விளக்கமாக கூறிவிட்டோம். ஆகவே சிறப்பாக நடந்த ஒரு மாநாட்டில் சிறப்பாக நடந்த ஒரு மாநாட்டில் இப்படிப்பட்ட சில சில தம்பி உனக்குதாம்மா சிறப்பாக நடைபெற்ற மாநாட்டில் மேலை நாட்டினவர் மாத்திரம் 780 பேர் பங்கேற்றிருக்கின்றார்கள். 780 பேர் Australia, Japan, China, Mauritius, German, Malaysia, நம்முடைய பக்கத்தில் இருக்கின்ற சிங்கப்பூர், போன்ற பல நாடுகளிலிருந்து பல்வேறு முருக பக்தர்கள், தமிழ் நல்லுறவு கொண்டவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இதுபோன்று சில சில கருத்துக்கள் வரதான் செய்யும். இது ஜனநாயக நாடு, ஜனநாயக உரிமையுள்ள நாடு. அது மாத்திரமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகமே ஒரு ஜனநாயக கட்சி. இது போன்ற கருத்துக்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறவர்கள் நாங்கள். அதை எதிர்த்து அதற்கு எதிர்மறை கருத்துக்களை கூற நான் விரும்பவில்லை. அந்த நண்பருக்கு, நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போதிய விளக்கத்தை நான் சொல்லியிருக்கின்றேன்.
சார், எல்லாத்தையுமே சாத்தியப்படுத்தி காட்டுறீங்க சார் உங்களுடைய தீவிர முயற்சியால. தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணுன்றது சாத்தியப்படுத்தி காட்டுறீங்க.
நிச்சயமாக நம்முடைய பழனி ஆண்டவர் திருக்கோயிலே கூட கடந்த ஆண்டு குடமுழுக்கு நடந்தபோது அன்னை தமிழில் குடமுழுக்கை நடத்தி காட்டினோம். இதைத் தொடர்ந்து அனைத்து திருக்கோயில்களிலும் எங்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் படிப்படியாக இந்த ஆட்சியினுடைய கொள்கையில் அதுவும் ஒரு கொள்கை, அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதை இந்த ஆட்சி வந்த பிறகுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார். அதேபோல் அன்னை தமிழில் அர்ச்சனை செய்பவர்களுக்கு 60% அந்த பங்கு தொகையை அந்த அர்ச்சகர்களுக்கு வழங்குவதற்கும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் உத்தரவிட்டார். அதேபோன்று 13 போற்றி புத்தகங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்தான் இந்த ஆட்சி வந்த பிறகு புதுப்பித்து 13 போற்றி புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் என்பதில் உறுதியாக இருக்கின்ற ஆட்சி. கலைஞர் அவர்களுடைய நாணயம் வெளியீட்டில் கூட தமிழ் வெல்லும் என்ற கையெழுத்து தான் இடம்பெற்றிருக்கின்றது. அதுபோல் தமிழை தாங்கி தூக்கி பிடிக்கின்ற நம்முடைய முதல்வர் அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதை அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார்.
Okay
குடமுழுக்குக்கு அன்னை தமிழில் குடமுழுக்கு என்பதற்கும் அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார்.
sir, thank you.